நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்த இலவச அருள்வாக்கு வரக்கூடிய 9ஆம் தேதி 9வது மாதம் 2025வது வருடம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் 9:30 மணியிலிருந்து 12:30 வரைக்கும் கிட்டத்தட்ட 3 மணி நேரம் இலவச அருள்வாக்கு போட்டிருக்கிறோம். மற்ற நேரங்கள்லாம் உங்களுக்கு தெரியும், ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி பணம் கட்டி தான் அருள்வாக்கு பார்க்கணும். அதை பணம் கட்டி பார்க்க முடியாதவர்களுக்காக நம்ம வழக்கமாக வருஷத்தில் ஒரு 4-5 வாட்டி இலவச அருள்வாக்கு போகிறது உண்டு. இந்த வாட்டி காலதாமதம் ஆயிடுச்சு, அதனால் இப்போ போட்டிருக்கிறோம். வரக்கூடிய 9ஆம் தேதி 9வது மாதம் 2025 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து அருள்வாக்கு கேட்டுக்கலாம். உங்களுக்கு ஒரு அருள்வாக்கும் பரிகாரமும் சேர்த்தே சொல்லிடலாம் வழக்கமாக மாதிரியே. தூரம் இருந்து வர்றவங்க கொஞ்சம் முன்னாடியே வந்துடுங்க, நேரம் தள்ள வேண்டாம். காலையில் வழக்கமாக 9:30 to 12:30 வரைக்கும் 3 மணி நேரத்துக்கு இலவச அருள்வாக்கு இருக்குது. எந்த கட்டணமும் நீங்கள் கட்ட வேண்டாம். மற்ற நேரம்லாம் வந்தால் கட்டணம் கட்டணுன்றது உங்களுக்கு தெரியும். கட்டணம் கட்டி தான் அருள்வாக்கு பார்க்குறது. அன்னைக்கு எந்த கட்டணமும் கிடையாது. 3 எலுமிச்சம்பழம் மட்டும் வாங்கிக்கிங்க. ரொம்ப தூரத்துலேருந்து வர்றவங்க நம்ம கோயிலே வந்து இங்கே தங்கி அதாவது காலையில் குளிச்சிக்கலாம், பல் தேய்ச்சி குளிச்சிக்கிறதெல்லாம் இங்கேயே நீங்கள் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேயே, நான் போன வாட்டி ஏன்னா அது மாதிரி வந்தது இல்லையா, பஸ் ஸ்டாண்ட்லேயே குளிக்க நேரம் ஆயிடுச்சுன்னா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இங்கே வந்துட்டால் இங்கேயே குளிக்க சௌகரியம் இருக்குது, இங்கே வந்துடுங்க. இலவச அருள்வாக்கு இந்த முறை வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அதாவது 9ஆம் தேதி 9வது மாதம் 2025 செவ்வாய்க்கிழமை காலையில் 9:30லேருந்து மத்தியானம் 12:30 வரைக்கும் இலவச அருள்வாக்கு. நேராக வந்துடுங்க. உங்களுடைய பிரச்சனை என்னன்னு பார்த்துட்டு அதுக்கு பரிகாரமும் சேர்த்தே நான் சொல்லிடுறேன். உங்கள் எல்லாருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.